அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன். ஆணவம். என்னை சந்திக்க வருகிற பெருவாரியான மக்கள் என்னிடம் கேட்கிறார்கள், சுவாமி, நமக்குள்ள இருக்கிற அந்த ஆணவத்தை எப்படிதான் அழிக்கிறது? ஆணவம் இருக்க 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 ஆன்மீகத்துல மேலோங்க முடியவில்லையே, ஆணவத்தை எப்படி அழிக்கிறது என்கிற ஒரு முக்கியமான கேள்வியை முன்னெடுத்து வந்திருக்கும் பொழுது இது தொட்டு ஒரு உரை செய்துவிட வேண்டும் என்று இறைவனுடைய பணி கொடுத்திருப்பது போல் நான் இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். ஆணவத்தை அழிப்பதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கும் பொழுது ஒரு சின்ன சிந்தனை என் மனதிலே வருகிறது, அதை கடத்துகிறேன். ஒரு அறையில ஒரு 10 பேர் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அந்த 10 பேர்ல ஒருத்தர் வெளியில இருந்து உள்ள வந்து அந்த அறைக்குள்ள உட்கார்ந்து இருக்கிற அந்த 10 பேர்ல ஒருத்தரை சுட்டி காட்டி, ஐயா நீங்க வெளியே போங்க என்று சொல்லும் பொழுது அவர் சொல்கிறார், இந்த அறையில 10 பேர் உட்கார்ந்து இருக்கிறோம், நான் உட்பட, என்னையே வெளியில போக சொல்ற, மீதி இருக்கிற 9 பேர் வெளியே போக சொல்லு என்று அவர் சொல்கிறார். உடனே அந்த வந்த நபர் சரி ஓகே என்று, நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க, நீங்க வெளியே போங்க என்று அந்த 9 நபரையும் வெளியேற்றியதற்கு பிறகு, ஐயா நீங்க சொன்னபடி இந்த 9 பேரை நான் வெளியேற்றிட்டேன், இப்ப நீங்க வெளியே போங்க என்று சொல்லும் பொழுது அவர் எழுந்து வந்து, நான் எப்பொழுதுமே கடைசியாகத்தான் போவேன், என்னைய முதல்ல வெளியில போ அப்படின்னு நீ சொல்லவே சொல்லாத, நான் போகவே மாட்டேன். ஏனென்றால் நான் இல்லாமல் அந்த 9 பேரும் இயங்கவே முடியாது. இப்ப 9 பேரை வெளியேற்றிட்டியா, இப்ப நான் போறேன், கண்டிப்பா நான் போறேன் என்று அந்த நபர் போவது போல இந்த கற்பனை அவங்க மனசுல வச்சுக்கோங்க. நம்முடைய உடலுக்குள்ளேயே நம்முடைய மனதிற்குள்ளேயே எக்கச்சக்கமான உணர்வுகள் இருக்கின்றன. அன்பு, பாசம், காதல், காமம், ஆணவம், இது எல்லாமே வந்துட்டு உட்கார்ந்திருக்கின்றன. இப்போ இந்த அத்தனை உணர்வுகளிலேயுமே இந்த ஆணவத்தை மட்டும் நீ வெளியில போ, ஆணவத்தை மட்டும் நீ கலன்று போய்விடு என்று சொல்லும் போது அந்த ஆணவம் என்ன சொல்கிறது என்றால், அன்பை வெளியில போ சொல்லு, பாசத்தை வெளியில போக சொல்லு, கோபத்தை வெளியே போக சொல்லு, உன்னுடைய போட்டு போட்டு கொடுக்கிற அந்த குணத்தை வெளியில போக சொல்லு, எல்லாத்தையும் வெளியில போக சொல்லு, கடைசியாக ஆணவமாகிய நான் போகிறேன் என்று உங்களுக்குள் இருக்கிற ஆணவம் வெளியே போகவே போகாது, அது பிடிவாதம் பிடித்துக் கொண்டே இருக்கும். இது தெரியாமல் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம்னு சொன்னா, ஆணவத்தை வெளியில போகணும், ஆணவத்தை எப்படியாவது அழிச்சிடணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு சிலரை நான் பார்க்கிறேன், அவர்களுடைய வாழ்க்கையுடைய முயற்சியே ஆணவத்தை எப்படியாவது எடுத்து விட வேண்டும் என்று செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ என்னை பார்த்து நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க, சுவாமி உங்களுடைய பேச்சிலையும் சரி, உங்களோட நடவடிக்கையிலையும் சரி, குறிப்பா உங்களோட வார்த்தைகள்ல கூட நான் என்கிற சொல் அதிகமாக இருக்கிறது, ஏன் வெளிப்படையாகவே சொல்கிறோம் உங்களுக்கு ஆணவம் இருக்கிறது என்று சொல்லும் பொழுது எனக்கு அதை பத்தி வருத்தமே இருக்காது. உண்மையிலேயே எனக்குள் ஆணவம் இருக்கிறது என்பதை பற்றி வருத்தமே இருக்காது. ஏனென்றால் ஆணவத்தை நான் எனக்குள் இருந்து எடுத்து விட வேண்டும் என்று நான் முழுமையாக நான் முயற்சி செய்வது இல்லை. அதாவது எனக்குள்ளே கோபம் இருக்கிறது, எனக்குள்ளே அன்பு இருக்கிறது, எனக்குள்ளே பாசம் இருக்கிறது, இன்ன பிற உணர்ச்சிகள் எல்லாம் இருக்கிறது. அந்த உணர்ச்சிகளை எல்லாம் வெளியேற்றிவிட்டு கடைசியாகத்தான் ஆணவத்தை வெளியேற்ற வேண்டும் என்பதுதான் நான் இப்பொழுது சொல்லிக் கொண்டிருக்கிற விஷயம். ஆணவம் உங்களை பார்த்து கேட்குது ஒரு கேள்வி, டேய் ஒருத்தனை பார்த்து நீ கோவப்படுற, அந்த கோபப்படும் பொழுது ஆணவம் இல்லாமல் உன்னால் கோபப்பட முடியுமா என்று கேள்வி கேட்கிறது. ஒருத்தரை பார்த்து நீ பாசம் செய்கிறாய், ஆணவம் இல்லாமல் பாசம் செய்ய முடியுமா? ஆணவம் இல்லாமல் அன்பு பண்ண முடியுமா? ஆணவம் இல்லாமல் வெறுப்பு பண்ண முடியுமா? எல்லா உணர்வுகளுக்கும் முதுகெலும்பாக ஆணவம் இருக்கிறது என்று அந்த ஆணவம் கேட்கிறது. இருக்கிற அனைத்து உணர்வுகளையும் நீ வச்சுக்கிட்டு ஆணவம் என்பதை நீ வெளியேற்ற வேண்டும் என்று சொல்கிறாய். அது எல்லா உணர்வுகளுக்கும் முதுகெலும்பாக இருக்கிறது. ஆணவத்தை வெளியேற்றிட்டு நீ மத்த உணர்வு, சரி ஆணவத்தை நீ வெளியேற்றிட்ட, இப்ப உனக்கு வந்துட்டு ஆணவமே இல்லை, எப்படி நீ அன்பு காட்டுவ? ஆணவம் இல்லாத அன்பு என்பது எது? ஆணவம் இல்லாத காமம் என்பது எது? ஆணவம் இல்லாத கோபம் என்பது எது? கிடையவே கிடையாது. ஆணவம் தான் எல்லா உணர்வுகளுக்கும் முதுகெலும்பாக இருக்கிறது என்பதனால் என்னை நீ வெளியேற்றுவதற்கு முதலில் முயற்சி செய்யாதே என்று அந்த ஆணவம் உங்களிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறது என்பதனால் நான் இப்பொழுது என்ன சொல்கிறேன் என்றால், இப்ப இந்த ஆன்மீகத்துல நம்ம வந்துட்டு ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு சிலரை நான் பார்க்கிறேன், அவர்கள் வாழ்க்கை முழுவதும் ஆணவத்தை வெளியேற்ற வேண்டும் வெளியேற்ற வேண்டும் என்று போராடி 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 இன்னும் எவ்வளவோ விஷயம் இருக்குது ஒர்க் அவுட் பண்றதுக்கு. அவங்க ஆணவத்தை ஒர்க் அவுட் பண்றாங்க, வாழ்க்கை முடிஞ்சு போயிடும். வாழ்க்கையே முடிஞ்சு போயிட்டு பார்த்தா ஆணவமும் வெளியேறி இருக்காது, மற்ற உணர்வுகளும் வெளியேறி இருக்காது. அதுக்கு பதிலா இந்த பிறவியில் நான் கோபத்தை வெளியேற்ற வேண்டும் என்று ஒர்க் அவுட் பண்ணியிருந்தீங்கன்னா அது ஒர்க் அவுட் ஆகியிருந்திருக்கும். இந்த பிறவியில நீங்க கோபமற்ற ஆன்மாவாக ஆகியிருப்பீர்கள். அடுத்த பிறவியில எல்லாம் உங்களுக்கு எப்பவுமே கோபம் வராது. அட்லீஸ்ட் அதை ஒரு உணர்வு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு திருப்தியாவது இருக்கும். ஆனால் இந்த உணர்வுகளை எல்லாம் வெளியேற்றாமல் ஆணவத்தை வெளியேற்ற வேண்டும் என்று அதை முதலில் நீங்கள் கையெடுத்துக் கொண்டு இந்த பிறவி முழுவதும் நீங்கள் வேலை செய்தாலும் அந்த ஆணவமும் போகாது, மற்ற உணர்வுகளும் போகாது. கடைசியில இந்த பிறவியவே வேஸ்ட் பண்ண விஷயமாகி போய்விடும் என்பதனால் இந்த மாதிரியான சமாச்சாரங்களுக்கெல்லாம் ஒரு குரு தேவை. குருகுலங்களில் இதை அழகாக சொல்லிக் கொடுத்து கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு யூடியூப் தான் குருவாக இருக்கிறது. சோ இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்துட்டு தன்னுடைய ஞானத்தை கடத்தி கொள்ளும் பொழுது அது தெளிவாக தெரிகிறது என்பதனால் மக்களை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். ஆணவத்தை முதலில் வெளியேற்றவே கூடாது. மற்ற உணர்வுகளை வெளியேற்றுவதற்கு நம்ம முயற்சி செய்ய வேண்டும். சரி, இப்போ மற்ற உணர்வுகளை ஒவ்வொன்றாக நம்ம வெளியேற்றுவதற்கு முதலில் எது மிகச் சுலபமான உணர்வை வெளியேற்ற முடியும், அடுத்த இரண்டாவது எதை மிகச் சுலபமாக வெளியேற்ற முடியும் அப்படின்னு ஒண்ணு ஒன்னா பார்த்து வெளியேற்றிக்கிட்டே வரணும். இதுல கடைசி கடினமான உணர்வு தான் ஆணவம் என்பது. ஒருவேளை இந்த பிறவியிலேயே அதை வெளியேற்ற முடியவில்லை என்றால் கூட நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. மற்ற எல்லா உணர்வுகளையும் நீங்கள் வெளியேற்றிவிட்ட ஒரு திருப்தியாகவாவது இருக்கும் நீங்கள் மடிந்து போகும் போது. அடுத்த பிறவியிலே நீங்கள் பிறக்கும் பொழுது வேறு எந்த உணர்வுமே இருக்காது, ஆணவம் மட்டும் இருக்கும். அதை நீங்கள் அழகாக உட்கார்ந்து ஒர்க் அவுட் பண்ணி வெளியேற்றி விடலாம். சரி, இந்த உரையை இந்த ஒரு புள்ளியை சொல்வதற்காகத்தான் இந்த உரையுடைய சாராம்சமே. இந்த உரையை நிறைவு செய்வதற்கு முன்பாக நான் ஒரு ரெண்டு விஷயங்களை நான் சொல்ல விரும்புகிறேன். அது என்னன்னா, இந்த ஆணவம் என்பதற்கும் காதல் என்பதும் நேர் எதிர் புள்ளிகளோ அப்படின்னு என்னுடைய அலசல்ல எனக்கு தோணுது. ஒரு சின்ன கற்பனையை நான் பாக்குறேன். ஒரு பையன் அல்லது ஒரு பொண்ணு, அந்த பையன் ஒரு அழகான பொண்ணை பாக்குறான். பார்த்த உடனே என்ன தெரியுமா இருக்கும், காதல் வந்துட்டு 100% இருக்கும். சரியா? அப்போ உடனே ப்ரப்போஸ் பண்ணுன்னு சொல்லணும். அப்படியே உடம்பு முழுக்க அந்த கரண்ட் இருக்கும். ப்ரப்போஸ் பண்ணுவான். பண்ண உடனே அந்த அந்த பொண்ணுகிட்ட லவ் சொல்லிடுறான். சரி, அந்த காதல் போய்கிட்டே இருக்குது. போய்கிட்டே இருக்கிறப்போ பழக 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 ஒரு கட்டத்துல அந்த பெண்ணுடைய ஆணவம் கொஞ்சம் தெரிய வருது. இங்க பாருங்க, பார்த்த உடனே ஒரு 2-3 நாள் கழிச்ச உடனேயே காதல் 100% இருந்துச்சு தெரியுமா? ஆனால் அந்த பெண்ணுக்கு ஆணவம் இருக்கிறது என்று தெரிந்த உடனேயே அந்த 100% காதல் கொஞ்சம் குறையுதா? அதுக்கப்புறம் மறுபடியும் பழகுறான் அந்த பையன். பழக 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 அந்த பொண்ணுடைய ஆணவம் இன்னும் கொஞ்சம் ஜாஸ்தியா இருப்பது தெரிகிறது. ஆணவம் ஜாஸ்தியா இருக்கிறது தெரிஞ்ச உடனே இன்னும் கொஞ்சம் அந்த காதல் குறையுதா? அப்போ ஆணவம் இருக்குது இருக்குது, இந்த பெண் இவ்வளவு ஆணவமான பெண் அப்படின்னு தெரிஞ்ச உடனே அந்த பையனுடைய காதலே அப்படி ஜீரோ ஆயிடுது. ஆணவமான பெண் என்று பார்த்தவுடன் இங்க பாருங்க, காதல் என்று பார்க்கும் பொழுது அந்த பையனுக்கு அந்த பெண்ணிடம் இருக்கிற ஆணவம் தெரியவில்லை. 100% காதலாக இருந்தது. பழக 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 கொஞ்சோண்டு ஆணவம் இருக்குன்னு தெரியுது, இன்னும் கொஞ்சம் ஆணவம் இருக்குன்னு தெரியுது. முழுக்க முழுக்க இவள் ஆணவத்தின் சுரூபம் என்று தெரிந்தவுடன் அவன் வைத்திருந்த அந்த காதல் ஜீரோவாகி போகிறது என்பதனால் இந்த காதலும் ஆணவமும் நேர் எதிர் துருவங்களோ என்று எனக்கு தோன்றுகிறது. காதல் உச்சத்தில் இருக்கும் பொழுது ஆணவம் இருப்பது கண்ணுக்கு தெரியாது. ஆணவம் இருக்கிறது என்று தெரிய வந்ததற்கு பிறகு காதல் சூனியமாகி போகிறது என்று எனக்கு தெரிகிறது. இது ஒரு பார்வை. இதை நீங்க வேணா எக்ஸாமின் பண்ணி பாருங்களேன். நீங்க வாழ்க்கையில யார் யாரிடமெல்லாம் பழகுகிறீர்களோ பார்த்த உடனே ஒருத்தர் மீது அளவுக்கு அதிகமான அன்பு வரும். கொஞ்சம் பழகி பார்க்க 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 அவருடைய ஆணவம் தெரிய ஆரம்பிச்ச உடனே அந்த அன்பு குறைஞ்சு அந்த அன்பு அவர் மேல இருக்காது. சோ இது என்னது என்ன, இதை நீங்க வேணா எக்ஸாமின் பண்ணி பாருங்களேன். இது ஒரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைச்சேன். இன்னொரு விஷயம் முடிப்பதற்கு முன்பாக, இறைவனை பார்க்கிறோம். நம்ம எல்லாருமே இறைவனை வந்து நெக்குருகி காதலிக்கிறோம். நான் தொடக்கத்திலே ஒரு சில உரைகளில் சொல்லி இருக்கிறேன், ஏன் இறைவனை காதலிக்கிறீர்கள் என்று. ஏன் தெரியுமா நம்ம இறைவனை வந்துட்டு காதலிக்கிறோம்? எனக்கு எங்க அப்பா தேவையில்லை, அம்மா தேவையில்லை, இந்த பூமியில் இருக்கிறவங்க எல்லாம் சுயநலமா தான் இருக்கிறாங்க, ஆனா எனக்கு கடவுள் தான் தேவை என்று ஏன் தெரியுமா நம்ம வந்துட்டு இறைவனை காதலிக்கிறோம்? உண்மை சொல்ல வேண்டும் என்றால் இந்த மொத்த பிரபஞ்சத்திலேயுமே இறைவன் தான் ஆணவம் இல்லாத ஒரு வடிவமாக இருக்கிறார். கரெக்டா? இறைவனுக்கு ஆணவம் இருக்குதா? இதை நான் சோதித்து கூட பார்த்திருக்கிறேன். இப்போ என் அருகில் இருக்கிற ஒருவரை நான் வந்து திட்டுகிறேன், ஹர்ட் பண்ணிட்டேன், ஏதோ பண்ணிட்டேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே எனக்கு திரும்பி வருகிறது. பிரபஞ்சம் அது எனக்கு திருப்பி கொடுக்குது. அந்த ஹர்ட் எனக்கு வந்து சேருகிறது.
யாரையோ வந்துட்டு நான் ஏதோ புண்படுத்தி விட்டேன் என்றால் அதை வந்துட்டு பிரபஞ்சம் எனக்கு திருப்பி கொடுக்கிறது. அதே புண்படுத்துதலை நான் கடவுளுக்கு செய்கிறேன். நான் என்னுடைய வாழ்க்கையை நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் பக்கத்துல இருக்க ஒருத்தருக்கு பண்றேன், அது எனக்கு திருப்பி வருது. அதே விஷயத்தை நான் கடவுளுக்கு பண்றேன், கடவுளை நான் வச்சு திட்டுறேன், அது எனக்கு திருப்பி வருவது இல்லை. ஏனென்றால் கடவுளுக்கு ஆணவம் இல்லை. கடவுள் அதை ஹர்ட்டாக உணர்வதே இல்லை. இவருக்கு தான் ஹர்ட் ஆயிடுச்சு, வலிக்குது, அந்த வலியை எனக்கு பிரபஞ்சம் திருப்பி கொடுக்கிறது. கடவுளுக்கு வலியே இல்லை. அவருக்கு வந்துட்டு யார் வந்து தூக்கி தலையில வச்சு புகழ்னாலும் அவருக்கு உச்சி குளிர்வது இல்லை. யாராவது காரி துப்பினாலும் அவருக்கு வந்துட்டு அவமானமாகுவது இல்லை என்பதனால் கடவுள் ஆணவமற்ற சுரூபமாக இருக்கிறார் என்பதனால் தான் பாருங்க. இப்ப நான் என்ன சொன்னேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி, ஒரு லவ்வர் பையன் பொண்ணுன்னு சொன்னேனே, அந்த காதல் ஆணவம் என்பது இன்வெர்ஸ்லி ப்ரொபோர்ஷனல், ரெண்டும் ஆப்போசிட்டாக இருக்குன்னு சொன்னேனே. இப்ப கடவுள் வந்து ஆணவமே இல்லாமல் இருக்கிறார் தெரியுமா? அந்த ஒரு காரணத்தினால் தான் நாம் அனைவரும் கடவுளை இவ்வளவு காதலித்துக் கொண்டிருக்கிறோம். இப்ப இல்ல, இன்னும் 1000 வருடம் கழித்து, இன்னும் கோடான கோடி வருடங்கள் கழித்து கூட, ஏன் கோடான கோடி வருடங்களுக்கு முன்பு கூட நாம் அனைவரும் கடவுளை காதலித்துக் கொண்டுதான் இருக்கிறோம், இருந்து கொண்டும் இருப்போம். இப்போ இதெல்லாம் வச்சு பாக்குறப்ப நம்ம ஆணவத்தை பத்தி தெளிவா தெரியுது. இந்த உரையில் நான் சொல்ல வருகிற ஒரு சில விஷயங்களை நான் சொல்லி விடுகிறேன். ஆணவத்தை முதலில் விரட்டி விட வேண்டும் என்று நம்ம உட்கார்ந்து இந்த பிறவியை வேஸ்ட் செய்வது வேண்டாம். அதற்கு முன்பு நிறைய உணர்வுகளை நம்ம கிட்ட இருந்து விரட்ட வேண்டிய வேலை இருக்கிறது. அதை உட்கார்ந்து பார்க்கலாம். நான் கூட இந்த பிறவியிலே என்னுடைய ஆணவத்தை விரட்ட வேண்டும் என்று ஒருபோதும் நான் முயற்சி செய்வதை கிடையாது. ஏனென்றால் இன்னும் நிறைய ஒக்கிட வேண்டியது இருக்குது. என்னுடைய கோபம் இருக்குது, என்னுடைய அன்பு இருக்குது, என்னுடைய இந்த சாப்பாட்டு மீது இருக்கிற அந்த பற்று இருக்குது. இதெல்லாம் விரட்ட வேண்டிய வேலையை விட்டுட்டு ஆணவத்தை நான் எப்படி விரட்டிட்டு இருக்கிறது? இந்த புத்தி நமக்கு இருக்கணும், இந்த ஞானம் நமக்கு இருக்க வேண்டும் என்பதனால் அதை உங்களுக்கு நான் கடத்துகிறேன். இந்த ஒரு புள்ளியை இந்த உரையிலே நான் சொல்லிக் கொள்கிறேன். இரண்டாவது, யாரிடம் நீங்கள் காதல் கொள்கிறீர்களோ அந்த காதல் உச்சமாக இருக்கும் பொழுது ஆணவம் இருக்காது. ஆணவம் இருக்கிறது என்று தெரிந்து போனதற்கு பிறகு காதல் இருக்காது. இது இரண்டாவது புள்ளி. மூன்றாவது புள்ளி, கடவுளிடம் ஒரு துளி கூட ஆணவம் இல்லை. அதனால் தான் அவரிடம் அதிகமான காதலை நாம் வைக்கிறோம் என்பதை சொல்லிக்கொண்டு ஆணவம் சார்ந்த என்னுடைய கருத்துக்களை எல்லாம் உங்களிடம் கடத்தி இருக்கிறேன். இது உங்களுடைய ஆன்மீகத்திற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கட்டும். கேட்டு பயன்பெறுங்கள். ஆணவத்தை விரட்ட வேண்டும் என்று நீங்கள் முயற்சி செய்து வாழ்க்கையை வீணடிக்க வேண்டாம். அதற்கு முன்பு மற்ற சமாச்சாரங்கள் எல்லாம் விரட்டுவதற்கு முயற்சி செய்வோம். ஓம் நம சிவாய நமக. நன்றி.